வணக்கம். சி எம் ஏ அலுவலகத்தின் புதிய லஞ்ச பட்டியல் மக்களின் பார்வைக்கு. சி எம் ஏ அலுவலகத்தில் பணிமாற்றங்களுக்கும் பதவி உயர்வுக்கும் புதிய லஞ்ச பட்டியல் கசிந்துள்ளது. இந்த டிரான்ஸ்பர்களில் லஞ்சம் வாங்கி கேவலப்பட்டு லஞ்ச ஒழிப்பு துறையிடம் சிக்கியவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்குவதுதான் சி எம் ஏ அலுவலகத்தின் புதிய சாதனையாகும். அதன் அடிப்படையில் மாதம் ஒரு கோடி லஞ்சம் கிடைக்கும் திருவேற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் போன்ற ஸ்பெஷல் கிரேட் நகராட்சிகளின் ஆணையர் டிரான்ஸ்பர்களுக்கு ரூபாய் ஒரு கோடியும், இஇ பதவிகளுக்கு ரூபாய் ஐம்பது லட்சமும், செலக்ஷன் கிரேட் நகராட்சி ஆணையர் டிரான்ஸ்பர்களுக்கு ரூபாய் ஐம்பது லட்சமும், ஏஇஇக்களுக்கு ரூபாய் முப்பது லட்சமும் புதிய லஞ்ச பட்டியலை நிர்ணயித்துள்ளார்களாம். கரூர், கும்பகோணம், திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகாசி, தஞ்சை, திருவண்ணாமலை மாநகராட்சி ஆணையர் டிரான்ஸ்பர்களுக்கு ரூபாய் ஒரு கோடி முதல் ஒன்றரை கோடி வரையிலும் வசூலிக்கப்படுகிறதாம். ஈரோடு, கோவை, ஆவடி, திருச்சி, சேலம், தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் டிரான்ஸ்பர்களுக்கு ரூபாய் இரண்டு கோடி முதல் மூன்று கோடி வரையிலும் போகிறதாம். இந்த மாநகராட்சிகளில் சிஇ அல்லது எஸ்இ பதவிகள் ஒரு கோடி போகுதாம். போட்ட முதலை ஒரே மாதத்தில் எடுக்கலாமாம். இப்படி லஞ்சம் வாங்க காரணமே கடந்த அதிமுக ஆட்சியில் உள்ளாட்சி தேர்தல் இல்லாத காரணம்தான். உதாரணத்திற்கு சேலம் மாநகராட்சியில் இருந்து வருவாய்த்துறை ஏசியாக தாம்பரம் மாநகராட்சியில் வந்தவர் பிரேஸ்லெட் செந்தில். இவரை அழைத்து வந்தவர் ஆணையர். இந்த உத்தரவை இட்டவர் வீட்டில் சி எம் ஏ சிவராசு. அத்தனை ஊழல்வாதிகளிடமும் லஞ்சத்தை பெற்று லஞ்சம் புரளும் நகராட்சி மாநகராட்சிகளில் டிரான்ஸ்பர் போட்டு கொடுக்கப்படுகிறது. பொன்னேரி நகராட்சியில் ஆர் ஐ ஆக இருந்தவர் முருகன். ஊழல் புகாரால் குன்றத்தூர் நகராட்சிக்கு மாற்றப்பட்டார். லஞ்ச ஒழிப்பின் பிடியிலிருந்து தப்பிய முருகனிடம் ரூபாய் ஐந்து லட்சம் வாங்கிக் கொண்டு அதிக ஊழல் செய்ய திருவேற்காடு நகராட்சியில் ஆர் ஐ ஆக போட்டுள்ளனர். இந்த ஊழல்வாதிகளை பற்றி சி எம் ஏ எதை பற்றியும் கவலைப்படுவது கிடையாதாம். காரணம், தன்னை மாற்ற முடியாது. அமைச்சரின் உறவினர் ரமேஷ் தான் தனக்கு ஆளினாலாம். காரணம், இந்த ரமேஷ் தான் தமிழகத்தில் எல்லா நகராட்சி மாநகராட்சிகளில் டிரான்ஸ்பர்களுக்கான ரேட்டை நிர்ணயிப்பதால் அதிமுக ஆட்சியில் ஊழல் செய்த பல ஆணையர்கள், ஆர்இக்கள், இஇக்கள், எஸ்இக்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்கி கரன்சிகளை எண்ணுவதற்கே பன்னிரண்டுக்கும் மேல் கவுண்டிங் மிஷின் வைத்துள்ளனராம். தமிழக வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமாக சி எம் ஏ அலுவலகம் இப்படி ஒரு அவப்பெயர் ஆனது கிடையாது. துருப்பிடித்து ஊழலில் மூழ்கி கிடந்த நகராட்சி நிர்வாகத்தை தலைநிமிர செய்து ஆட்சிக்கு நல்ல பெயர் கிடைக்க செய்தவர் பொன்னையா. ஆனால் இப்ப வந்துள்ள சிவராசு அமைச்சருக்கே அல்வா கொடுத்து மா செக்ரட்டரி மீதும் தனது ஊழலுக்கு ஒத்து வராத நபர்கள் மீதும் மொட்டை பெட்டிஷன் போடுவதும் அதிலும் ஒரு இந்திய ஆட்சி பணி செய்யும் வேலையா இது என்று பலரும் யோசிக்க வேண்டியுள்ளது. இரவு பகலாக மக்களுக்காக பாடுபடும் முதல்வரின் ஆட்சியில் இப்படி நகர்ப்புறத்துறையில் துறை ஊழியர்களே வெறுக்கும் வகையில் மோசமான ஊழல் நிர்வாகம் நடத்தும் சி எம் ஏ சிவராசும் ரமேஷும் கூட்டணி வைத்து நகராட்சி மாநகராட்சிகளில் பாலியல் சீண்டல்களில் உள்ளான செல்வ பாலாஜி சில மாநகராட்சி டிசிக்களிடமும் மண்டல ஆர்டிஎம்ஏ ஆர்இக்களிடமும் குறைந்தபட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி என தொகை நிர்ணயிக்கப்படுகிறதாம். இதில் யாரை எப்படி என்ன செய்வது, எப்படி டீல் செய்வது என கிரேடு வாரியாக பிரித்து எல்லா ஆவணங்களையும் சேர்த்து தனித்தனியாக பென்டிரைவ்களை தினக்கூலி அடிப்படையில் பணி செய்யும் கணினி ஆபரேட்டரான மதன் என்பவர் மூலமாக ரகசிய ஆவணங்களை சி எம் ஏவுக்கும் அமைச்சர் யாரை நம்புகிறோமோ அதே ரமேஷானவர் தான் இந்த மதனை பணிக்கு வைத்த காரணத்தால் மதனின் திருமணத்திற்கு சிவராசு ஐந்து சவரனுக்கு நகை போட்டுள்ளாராம். இப்படி பல சம்பவங்களை கூறிக்கொண்டே போகலாம். நகர்ப்புற அமைச்சர் அவர்களே, பொன்னையா அவர்களையும் சிவராசு அவர்களையும் எடை போட்டு பாருங்கள். தகரம் யார், தங்கம் யார், யார் உங்க ஆட்சிக்கு மகுடம் சூட்டினார், யார் அமைச்சருக்கு தெரியாமல் ஊழல் பணத்தில் ரியல் எஸ்டேட் செய்கிறார்கள், எத்தனை புரோக்கர்களை வைத்து வசூல் செய்கிறார்கள் என கள ஆய்வு செய்யுங்கள். முதல்வர் அவர்களே, நகர்ப்புற நகராட்சி, மாநகராட்சி, மெட்ரோ வாட்டர் நிர்வாகம் மக்களின் வளர்ச்சி பணிகளுக்கா அல்லது எந்த உழைப்பும் இல்லாத மேற்கண்ட நபர்களுக்கா? ஆகவே இது போன்ற ஊழல்வாதிகளையும் மொட்டை பெட்டிஷன்களை இவர்களே போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக வைத்து காசு பார்க்கும் இவர்களால் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுகிறது. இந்த ஊழல்வாதிகளை எப்படி அமைச்சர் நம்புகிறார் என்பதுதான் ஆச்சரியமாக உள்ளது. ஒருவேளை சோற்றுக்கே வழியில்லாமல் வாழும் பல்லாயிரம் ஏழைகள் உள்ள இந்த நாட்டில் யார் எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம கல்லா நிரம்பினால் போதும் என நினைப்பவர்களால் எப்படி ஐயா நாடு வளரும்? இப்படிப்பட்டவர்களுக்கு கருட புராணம் என்ன கூறுகிறது என்று புரட்டி பாருங்கள். நன்றி. இது போன்ற நியூஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.